இந்த நிகழ்ச்சியை பார்க்கும்போது மனசாட்சி இல்லாத மனுஷங்க மத்தியில் நம்ம வாழ்கிறோம். எங்கேயோ ஒரு இடத்துல நடந்ததுன்னு நினைக்காதீங்க. என் கண்ணு முன்னாடியே மூணு நடந்தது. ஆறு மாதத்துக்கு முன்னாடி தாம்பரத்தில் ஒரு அம்மா இப்படி தான் மயக்கம் போட்டு விழுந்து கிடந்தாங்க. அவங்க பக்கத்தில் ரெண்டு பேக் இருந்தது. எல்லாருமே பார்த்துட்டு போனாங்க. நான் அவங்கள போய் தட்டி எழுப்பி என்னம்மா ஆச்சுன்னதுக்கு, அம்மா நான் கிளாம்பாக்கம் என் பொண்ணு வீட்டுக்கு போக வந்தேன், மயக்கமாக இருக்குமான்னு சொன்னாங்க. நான் ஒரு ஆட்டோ கூட்டிகிட்டு வந்து அவங்கள ஏற்றி அவங்க பொண்ணுக்கு கால் பண்ணி அவங்க வீட்டுக்கு போகிற வரைக்கும் அவங்க பொண்ணை லைனில் இருக்க சொன்னேன். மேடம் நான் ஆட்டோவில் ஏற்றிருக்கேன், அம்மாவுக்கு மயக்கமாக இருக்குது, தயவுசெய்து அவங்க வீட்டுக்குள்ளே வந்து சேர்ற வரைக்கும் ஃபோன் பண்ணி பேசி ஃபோனில் பேசிக்கிட்டே இருங்கன்னு. அதே மாதிரி அவர் ஆறு வருஷத்துக்கு முன்னாடி ஆசர்கானா பால அந்த பஸ் ஸ்டாப்பில் ஒரு ஆள் இப்படி தான் மயக்கம் போட்டு ரத்தம் வழிஞ்சு கிடந்தார். பார்த்தா ஆம்பளைங்களாமே அமைதியாக இருந்தாங்க. நான் ஆம்பளைங்களை திட்டிகிட்டே நூற்றி எட்டுக்கு கால் பண்ணி அவங்கள குரோம்பேட்டை ஜிஹெச்சில் சேர்த்து விட்டு வந்தேன். அதே மாதிரி ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி ஒரு அம்மா ஏவிஎம் ஸ்கூலுக்கு அவங்க பையனுக்கு சாப்பாடு கொண்டு போகும்போது ஆக்சிடெண்ட் ஆகிடுச்சு. அப்படியே எல்லாருமே பார்த்துட்டு இருந்தாங்க. நான் தூக்கி என் சால் எடுத்து அவங்க தலையில் கட்டி ஆட்டோவில் உட்கார வச்சு அவங்க வீட்டு அட்ரஸ் கேட்டு எடுத்துகிட்டு போய் அவங்க ஃப்ளாட்டில் விட்டுட்டு வந்தேன். அவங்க மாமியார் மாமனார்கிட்ட சொல்லிவிட்டு அவங்க வீட்டுக்காருக்கு கால் பண்ணி ஒப்படைச்சிட்டு வந்தேன். ஒரு உயிரை காப்பாற்றுறதுனால நமக்கு எந்த ஆபத்தும் வந்துடாது. அப்படியே நமக்கு வர்ற ஆபத்து நம்ம செய்கிற புண்ணியம் ஒரு உயிரை காப்பாற்றுனா நம்மளை காப்பாற்று. தயவு செய்து யாராவது ரோட்டில் இப்படி விழுந்தா காப்பாற்றுங்க.